மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் அதிமுக அமைப்பாளரும் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பாவின் மகன் ராஜ்சத்யன் அதிமுக தகவல் தொழில் நுட்பப் பிரிவு மாநில செயலாளர் பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ராஜ்சத்யனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.